பட்டியலினத்தவர் முதல்வராக முடியாது என்று தாம் கூறியதற்கு எதிர்மறையான விமர்சனங்கள் வந்துள்ளதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். குடியரசு மற்றும் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு விழா ஈரோட்டில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன், காங்கிரஸ் மூத்த தலைவர் ஈ வி கே எஸ் இளங்கோவன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய திருமாவளவன், பட்டியலினத்தவர் முதல்வராக முடியாது என்று தான் கூறியது பற்றி விளக்கம் அளித்தார். தற்போதைய சூழ்நிலையையும் அதற்கான காலம் இன்னும் கனியவில்லை என்றே தாம் கூறியதாகவும் ஆனால் தமது கருத்துக்கு எதிர்மறையான விமர்சனங்கள் வந்துள்ளதாகவும் கூறிய திருமாவளவன், பிரதமராக பட்டியலின சமுதாயத்தைச் சேர்ந்தவர் வர முடியுமா என்றும் கேள்வி எழுப்பினார்.
தலித்துகள் இங்கே முதலமைச்சராக முடியாது என்று நான் சொன்னது எனக்கு இருக்கிற வேட்கையிலிருந்து சொல்லவில்லை, அல்லது இயலாமையிலிருந்து நான் உணரவில்லை. இன்றைக்கு இருக்கிற இந்த சமூக இருப்பு எவ்வாறு இருக்கிறது, சாதிய கட்டமைப்பு எவ்வளவு வலுவாக இருக்கிறது, அதை தகர்க்கக்கூடிய சூழல் இன்னும் கனியவில்லை. ஆகவே அதை தகர்ப்பதற்கு ஜனநாயக சக்திகள் தயாராக வேண்டும் என்ற எச்சரிக்கையை தருகிற ஒரு உரை அது. அதை எந்த இடத்திலே நான் பேசினேன் என்றால், மாநில அரசுகளிடம் சமூகங்களை கூறு போடுகிற, இடஒதுக்கீடு என்கிற பெயரால் கூறு போடுகிற அதிகாரத்தை தருவது என்று உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறது. இதை பற்றிய விமர்சனம் அதுதான் இன்றைக்கு எதிர்மறையாக என் மீது ஒரு கருத்து உருவாகி இருக்கிறது. இந்தியாவின் குடியரசுத் தலைவராக கூட திரௌபதி முர்மு என்கிற பழங்குடி பெண்மணி வர முடியும். ராம்நாத் கோவிந்த் என்கிற ஷெட்யூல் இனத்தை சார்ந்தவர் வர முடியும். கே ஆர் நாராயணன் என்கிற ஷெட்யூல் வகுப்பை சார்ந்தவர் வர முடியும். ஆனால் இந்தியாவின் பிரதமராக வர முடியுமா? இந்த கேள்விக்கு விடை சொல்ல முடியுமா? அதற்கு இந்த சமூகம் இலகிய தன்மை கொண்டதாக இருக்கிறதா? ஜனநாயகம் பரவி இருக்கிறதா? ஏற்றுக்கொள்கிற உளவியல் வளர்ந்திருக்கிறதா?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.